நிறைய vibe coding platform வந்துட்டு இருக்கிற இந்த டைம்ல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு புது ஏஐ டூலை பத்தி பார்க்க போறோம். இந்த டூல் யூஸ் பண்ணி நம்ம கம்ப்ளீட்டா ஒரு ரியல் ப்ராடக்ட்டை வந்து நம்மளால ஈஸியா வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ அது என்ன டூல், அதில் எப்படி பில்ட் பண்ணலாம்னு வீடியோ கடைசி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதோட முக்கியமா இந்த மாதிரி நிறைய ஏஐ டூல்ஸை பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா அனதர் ஒரு vibe coding platform வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது என்ன அப்படின்னா இந்த vibe coding டூலை யூஸ் பண்ணி நம்மளால ஈஸியா வந்து ஒரு அப்ளிகேஷன் பில்ட் பண்ணி அதை வந்து ஈஸியாக டெப்ளாய்மே பண்ண முடியும். ஸோ அது என்ன ஏஐ டூலை யூஸ் பண்ணி பண்ண போறோம் அப்படின்னா எமர்ஜென்ட். ஸோ உங்களோட ப்ரௌசர் போய்க்கோங்க. ப்ரௌசரில் போயிட்டு ஜஸ்ட் நீங்கள் எமர்ஜென்ட்னு சொல்லி டைப் பண்ணுங்க. எமர்ஜென்சி கிடையாது, எமர்ஜென்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா அனதர் ஒரு vibe coding platform. இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி ப்ரொடக்ஷன் ரெடி அப்ளிகேஷனை ஈஸியாக வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் அந்த லிங்க். இந்த லிங்க்குள்ள போய்க்கோங்க. ஸோ இது எப்படி மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா world's first agentic vibe coding platform சொல்லி மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த லிங்க் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த அப்ளிகேஷன். வேறு எதுவும் பெருசாலாம் இருக்காது. ஜஸ்ட் நமக்கு என்ன பில்ட் பண்ணணுமோ அதை இங்கே எங்கே டைப் பண்ணணுமோ அந்த ப்ராம்ப்ட் கொடுக்கறதுக்கு ஒரு இடம் இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஷோகேஸ் பண்ணுறதுக்காண்டி நிறைய அப்ளிகேஷன் வச்சிருக்காங்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை பில்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல சைன் அப்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இங்கே நீங்கள் கூகுள் அக்கௌண்ட் வச்சுட்டு ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் சைன் அப் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து நான் கூகுள் அக்கௌண்ட் வச்சுட்டு நான் சைன் அப் பண்ணதுனால நான் ஸ்ட்ரைட்டாக வந்து லாகின் பண்ணிக்கிறேன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பிரைவேட் பேட்டா மோடில் தான் இருக்குது. ஸோ எடுத்துமே வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியாது. இப்போ வந்து ஒரு லைட் வெர்ஷன்லாம் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நான் சொல்கிற டூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் ஒரு ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சூப்பரான ஒரு அப்டேட்ஸ் வரும். பட் இப்போ நம்ம லைட் வெர்ஷனை வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நான் லாகின் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் பெருசாக இல்லை. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா என்னோட பிக்சர் இருக்குது. இங்கே வந்து என்னோட கிட்ஹப் அக்கௌண்ட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, டிஸ்கால் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டென்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இந்த லிமிடேஷனுக்குள்ள தான் வந்து நம்ம வந்து டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் வந்து கொடுத்துக்க முடியும். ஸோ இதை வச்சு வந்து நம்ம ஈஸியாக பில்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் க்ளோன் நெட்ஃப்ளிக்ஸ், நெட்ஃப்ளிக்ஸே வந்து க்ளோன் பண்ணுற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஈஸியாக பில்ட் பண்ண முடியுமா? Idea locker, backing bliss, surprise me, இந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் சும்மா சர்ப்ரைஸ் மீ கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்களேன், create a landing page for a luxury shoe brand with a sleek product carousel, size guide pop-up, live chat, testimonial, newsletter sign up and elegant minimal U I, use only relevant image. So okay, இந்த மாதிரி நம்ம கொடுத்து பார்க்கலாம். இது எப்படி வந்து நமக்கு அப்ளிகேஷன் பில்ட் பண்ணி கொடுக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஜஸ்ட் வந்து என்டர் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ டூல் நம்ம கொடுத்த டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்ளிகேஷன் வந்து பில்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இதுக்கான என்விரான்மெண்டல் எல்லாமே வந்து செட்டப் பண்ணிட்டு நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ஈஸியாக வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை பில்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம் இந்த அப்ளிகேஷன் வந்து நமக்கு எப்படி பில்ட் பண்ணி கொடுத்துருக்குன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் எல்லாமே திங்க் பண்ணி முடிச்சுட்டு நம்மளோட அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு கேட்கும். ஸோ என்ன அப்படின்னா landing page structure. So landing பேஜில் என்னென்னலாம் இருக்கணும், டிசைன் அப்ரோச் வந்து எப்படி இருக்கணும், எந்த மாதிரி கலர் பேலட் யூஸ் பண்ணணும், கீ ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்னலாம் ஆட் பண்ணணும், இமேஜ்லாம் என்னென்னலாம் யூஸ் பண்ணணும், கம்ப்ளீட்டாக ஒரு ஃபீச்சர்ஸ்லாம் வந்து என்னென்னலாம் ஆட் பண்ணலான்னு கம்ப்ளீட்டாக நம்மகிட்ட ஒரு அப்ரூவல் கேட்கும். ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு ஓகே அப்படின்னா ஜஸ்ட் வந்து நம்ம கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டு என்டர் கொடுத்துட வேண்டியதான். இப்போ வந்து இந்த ஏஜென்ட் வந்து நம்மளோட ஆன்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட்டாக நம்மளோட அப்ளிகேஷன் வந்து பில்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட இமேஜஸ் எல்லாமே வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும் எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு இமேஜஸ் சோர்சஸ் வந்து எடுத்து கொடுக்குதுன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அன்ஸ்பிளாஸ்லேருந்து நமக்கு வந்து இமேஜஸ் எடுத்திருக்கு, பிக்சல்ஸ்லேருந்து நமக்கு இமேஜஸ் எடுத்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு இமேஜஸ் வேணுமோ அதை கம்ப்ளீட்டாக வந்து இமேஜ் ஏஜென்ட் சொல்லி ஒரு ஏஜென்ட் வந்து நமக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கும். ஸோ அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஏஜென்ட் is running சொல்லி வருது. ஸோ இதில் மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அப்ளிகேஷன் பில்ட் ஆக பில்ட் ஆக இங்கே வந்து நம்மளோட கிரெடிட்ஸ் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டென்லேருந்து அப்படியே நமக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒன்ஸ் நம்ம முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் இந்த அப்ளிகேஷன் நமக்கு எப்படி பில்ட் பண்ணி கொடுக்குதுன்னு. ஸோ ஃபைனலாக இந்த ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷனை கம்ப்ளீட்டாக வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா லேண்டிங் பேஜை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சுன்னு சொல்லியிருக்கு. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம், ப்ரீமியமான டிசைன் எலமெண்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், என்னென்ன கலர் பலட்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், லக்ஸூரியான கலர் பலட்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், நிறைய ஹை குவாலிட்டி இமேஜஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ப்ரிவியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ரிவியூ பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த இடத்துல ப்ரிவியூன்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ ஜஸ்ட் இதை நம்ம கிளிக் பண்ணால் போதும், நம்மளோட அப்ளிகேஷனோட ப்ரிவியூ வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ டேப்ல வந்து நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்மளோட அப்ளிகேஷன் வந்து இந்த ஏஐ டூல் வந்து நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட லேண்டிங் பேஜ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இமேஜஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ சில ஹெட்டர் டெக்ஸ்ட்டுமே வந்து யூஸ் பண்ணியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர் கலெக்ஷன், சைஸ் கைடு. இங்கே பார்த்தீங்களா கர்சர் இங்கே கொண்டு போனது பாருங்களேன், அனிமேஷன்லாம் நடக்குது. இங்கேயுமே வந்து ஒரு கலர் சேஞ்சஸ்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. யூஐ டிசைன் வந்து சூப்பராக இருக்குது. வாவ், ஒரு லக்ஸூரியான ப்ரீமியமான யூஐ டிசைனை வந்து யூஸ் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள், இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, அடுத்தது வந்து மாறுது. ஒவ்வொரு இடத்துக்கும் கர்சர் கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு பாப்பப் வருது. ஸோ அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு கண்டென்ட் இருக்குது, premium materials, hand crafted excellence, life time warranties. So அது கீழே பாருங்கள் டெஸ்டிமோனியஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா நியூஸ் லெட்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனுமே வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்கு. சூப்பரான ஒரு யூஐ டிசைனை பில்ட் பண்ணி கொடுத்துருக்கு. அண்ட் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்டர் மெனுமே வந்து பயங்கரமாக பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இப்போ பார்க்கலாம், இப்போ அந்த அப்ளிகேஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் கலெக்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம், எதுவுமே நடக்கலை. அடுத்து நம்ம சைஸ் கைடுன்னு இருக்குது, இதை நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்களேன், சைஸ் கைடுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாப்பப் வந்து ஓப்பன் ஆகி அதில் என்னென்ன சைஸ் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஃபிட்டிங் டிப்ஸுமே கூட மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து நம்ம எதுவுமே வந்து கொடுக்கல, பட் ஆட்டோமேட்டிக்காக வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ அதுக்கு கீழே பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே வந்து குயிக் வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா ஆட் டு கார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம குயிக் வியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ குயிக் வியூ செலக்ட் பண்ணுறேன், எதுவுமே நடக்கலை. ஸோ இங்கே ஒரு ஐக்கான் இருக்குது, இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மூவ் ஆகுது. அதுக்கு கீழே பாருங்கள் ஆட் டு கார்ட்னு இருக்குது, நான் இதை கிளிக் பண்ணுறேன், எதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா நான் சும்மா வந்து என்னோட மெயில் ஐடியை டைப் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்களேன், thank you for subscribing to our exclusive news லெட்டர்னு சொல்லி ஒரு மெசேஜுமே வந்துருச்சு. ஸோ ஓரளவுக்கு சூப்பராக இருக்குது, பட் எந்த ஃபங்க்ஷனாலிட்டியுமே எதுவுமே ஒர்க் ஆகலை. ஸோ இங்கே ஏதோ ஐக்கான் இருக்குது, பட் ஏதோ மறைச்சிருக்கு.
ஸோ இங்கே சேட் வித் அஸ்னு ஒரு ஆப்ஷனுமே இருக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேட் வித் எமர்ஜென்ட்னு ஒரு ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ இப்போ நம்மளோட அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணி கொடுத்துச்சு. பட் நிறைய விஷயம் வந்து நமக்கு பண்ணலை. ஸோ ஷாப்பிங் கார்ட் எல்லாமே ஒர்க் ஆகலை, ஆர்டர் பண்ணுறது எல்லாமே ஒர்க் ஆகலை. ஸோ அதெல்லாமே வந்து நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா மாடிஃபிகேஷன் வந்து இங்கே கொடுத்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை டெப்ளாய் பண்ணி பார்ப்போம். என்ன அப்படின்னா இங்கே டெப்ளாய்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஓ, இங்கே பாருங்களேன், deploy your application to Emergent hosted production ready environment. என்ன பண்ணால் இவங்களே வந்து ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. அவங்களோட ஹோஸ்டிங் பிளாட்ஃபார்ம்லேயே நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ஈஸியாக வந்து டெப்ளாய் பண்ணிக்க முடியுமா. ஸோ இங்கேருந்தே வந்து எல்லாத்துக்குமே பப்ளிக் அக்சசபிள் கொடுப்பாங்களாம். ஸோ இங்கே பாருங்களேன், start a new deployment. So இந்த அப்ளிகேஷனை டெப்ளாய் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெப்ளாய்மெண்ட்டுக்கும் ஃபிஃப்டி கிரெடிட்ஸ் வந்து எடுத்துக்குவாங்களாம். ஸோ நான் வந்து ஸ்டார்ட் டெப்ளாய்மெண்ட் கொடுத்து பார்க்குறேன், வராது. ஏன்னா நம்மகிட்ட எட்டு தான் இருக்குது. அதனால் வந்து இது வந்து நம்ம டெப்ளாய் பண்ண முடியாது. ஸோ எனிவே ஓவராலாக இந்த அப்ளிகேஷன் வந்து சூப்பராக ஒரு மாதிரி பில்ட் பண்ணி கொடுத்துச்சு. பட் மேபி ஃபியூச்சரில் ஒரு ஃப்ரீ ஆப்ஷன் கொண்டு வரலாம். அதை வச்சு நம்ம ஈஸியாக டெப்ளாய் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸுமே கொண்டு வரலாம். மேபி ஃபியூச்சரில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இருக்கிற வைப் கோடிங் பிளாட்ஃபார்மில் இதுவுமே வந்து ஒரு one of the vibe coding platform தான். சூப்பராக வந்து நமக்கு web application வந்து ஈஸியாக பில்ட் பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த டூலை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய ஏஐ டூல்ஸை பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.